ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. அடிக்கிற வெயிலுக்கு நல்ல சூப்பரான, சுவையான, முக்கியமாக ஹெல்தியான ஒரு ஜூஸ் பார்த்துடலாம். நன்னாரி ஜூஸ் தான். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். அதை வந்து பிழியறதுக்கு முன்னாடி நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஜூஸ் கிடைக்கும். நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு தான் வந்து இப்போ நான் சர்பத்து கரைக்க போகிறேன். ஸோ அதுக்கு வந்து பாதி எலுமிச்சம்பழம் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து பிழிஞ்சிக்கலாம். முக்கியமாக வந்து அந்த பல்ப்பு இருக்கு இல்லையா, அந்த பல்ப்பு வந்து முக்கியமாக இருக்கணும். அதுதான் நல்லா டேஸ்டி கொடுக்கும். அதுக்கப்புறம் நான் லோக்கலில் கிடைக்கிற நன்னாரி சிரப்பு தான் நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து சுகர் ஆட் பண்ண தேவையில்லை. ஒரு ஆளுக்கு 2.5 குழி அளவுக்கு நான் வந்து சிரப்பு ஆட் பண்ணுவேன். இல்லை கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னால் 3 குழி அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 சர்பத்து கரைக்கிறதுனால ஃபஸ்ட்டு நான் 4 குழி அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே வந்து 2 டம்ளர் அளவு தண்ணி, அதுக்கப்புறம் நைட்டே ஊற வச்ச பாதாம் பிசினும் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவேன். இது வந்து சப்ஜா வேறு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊற வச்சாவே போதும். அது ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து நல்லா வந்து பொத பொதன்னு ஊறி வந்துடும். இப்போது இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். இந்த சிரப்பு வந்து இங்கே ரெடிமேடாக காரைக்காலில் கிடைக்கும். அதனால நான் அது வாங்கிக்கிறேன். மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். வந்து சிரப்பு அதிலே வந்து சுகர் வந்து போதுமானதாக தான் இருக்கும். அதில் வந்து சுகர் உங்களுக்கு பத்தலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எக்ஸ்ட்ரா சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சுகர் ஆட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அந்த சிரப்பில் இருக்கிற சுகரே போதுமானது. அப்படி சுகர் பத்தலைன்னு சொன்னால் நான் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிரப் ஆட் பண்ணிப்பேன். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டால் சூப்பரான ஜில்லா செமையாக இருக்கும் இந்த சம்மருக்கு. இல்லை நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு கூலிங் வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஐஸ் க்யூப் ஆட் பண்ண மாட்டேன். ஸோ அதனால தான் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் எடுத்து நான் சர்வ் பண்ணிட்டேன். செம்ம சூப்பராக இருக்கும் அந்த ஹெல்தி கூட. இந்த சம்மருக்கு கண்டிப்பாக வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.